பொதுவாக ஆன்மீகம் என்பது வாழ்க்கைக்கு எதிரானதுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அது தவறான புரிதல். உண்மையில் ஆன்மீகம்ங்கிறது வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கு வழிகாட்டும் உதவும் வழிமுறை தான். கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, நம்ம மேற்கொள்ளும் ஆன்மீக செயல்பாடுகள், கோவிலுக்கு போவது, சாமி கும்பிட்றது, பூஜை செய்கிறது, சடங்கு சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாமே ஆன்மீகம்தான். அது இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அதை நாம் எதற்காக செய்கிறோன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம எதுக்கு கோவிலுக்கு போவோம்னா, ஏதாவது மன நிம்மதிக்காக போவோம், ஏதாவது பிரச்சனைனா போவோம், ஏதாவது வழிகாட்டுதல் வேணும்னா போவோம். அதாவது என்ன ஆன்மீகத்தை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படின்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போகிற மாதிரி. ஒரு நோய் இருக்கும்போது நம்ம மருத்துவர்கிட்ட போவோம். நோய் இல்லைன்னா மருத்துவரை நாம் அணுக மாட்டோம். ஆனால் கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா, சீனாவில் ஒரு வித்தியாசமான வழிமுறை இருந்துன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ வந்து குடும்ப மருத்துவர்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா, அவருக்கு வந்து வருடா வருடம் ஒரு ஊதியம் கொடுத்து வருவாங்களாமா. அதாவது அவங்களுக்கு நோய் இருக்கோ இல்லையோ அதான் ரெண்டாவது பட்சம், வருடத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி அவங்களுக்கு உதவி வருவாங்க. ஏதாவது நோய் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஊதியத்தை குறைச்சிருவாங்க அப்படின்னு படிச்சிருக்கேன். யோசிச்சு பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? ஒரு மருத்துவர் எதுக்கு உதவணும்? நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவணும். அப்போது அவர் நம்மளை எப்பவும் கவனித்து நம்மளுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது நம்ம ஏதாவது நோய் வந்தது அப்படின்னா, அவர் நம்மளை கவனித்து கொண்ட விதத்தில் ஏதோ பிழை செஞ்சுருக்காருன்னு அர்த்தம். அப்போ அது ஊதியத்தை குறைக்கும் போது அது கிட்டத்தட்ட ஒரு தண்டிக்கிற மாதிரி. அது இது கொஞ்சம் வித்தியாசமான வழிமுறையாக இல்லையே இருக்கு இல்லையா? உண்மையான ஆன்மீகமும் அப்படி தான் இருக்கணும். அது நம்ம எப்போவுமே மகிழ்ச்சியாக நிறைவாக வாழணும். அதுதான் வாழ்க்கையின் நோக்கம். அப்போது ஆன்மீகம்ங்கிறது நம்ம தினசரி நடவடிக்கைகள் ஒரு பகுதியாக இருக்கணும். நோய்வாய்ப்பட்ட போது மருத்துவரை சந்திக்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை உருவாகும் மத் போய் மாத்திரம் ஆன்மீகத்தை நாடணும்னா, நம்ம ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொள்கிறோன்னு பொருள் வருது. அந்த பிரச்சனை தீர்ந்தோடனே நம்ம ஆன்மீகத்தை மறந்துடுவோம். நோய் குணமானே மருத்துவரை மறந்துடுற மாதிரி. அப்போ நாம் திருப்பியும் அஞ்சு வருஷம் கழித்து திருப்பியும் வேறு பிரச்சனைக்கு போனோம் அப்படின்னா, அந்த அஞ்சு வருஷம் என்ன நடந்ததுன்னு மருத்துவருக்கு என்ன தெரியும்? மாறாக நம்ம அடிக்கடி அவர் சந்திச்சுக்கிட்டு இருந்தோம், நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது அவருக்கு நம்மளை பற்றி தெரியும் அப்படின்னா, நம்மளுக்கு பிரச்சனை உருவானா உடனே அவருக்கு என்ன எதனால் ஆயிருக்குன்னு தெரியும், உடனே உதவ முடியும். அப்போ ஆன்மீகத்தை நாம் அப்படி தான் அணுகணும்.
ஆன்மீகம்ங்கிறது நம்முடைய வாழ்வின் தினசரி நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இருக்கணும். உண்மையில அதுதான் ஆன்மீகம். நம்ம பயணம் செய்வது, வேலைக்கு போவது, குடும்பத்தை பராமரிப்பது, தினசரி கடமைகளை செய்கிறது எல்லாமே ஆன்மீகம்தான். அவற்றை எவ்வளவு நிறைவாக நாம் செய்கிறோம், முழு மனதோடு செய்கிறோம், கவனம் கொடுத்து செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ஆன்மீகம். இப்போ ஆன்மீகம்னா என்ன? இப்போ ஆன்மீகம்னா தியானம்ங்கிறது ஆன்மீகத்தோட ஒரு பகுதி. தியானம்ங்கிறது என்ன? கவனம் தருவது. நம்ம மனசு எங்கெல்லாமோ அலைபாய்ந்துக்கிட்டு இருக்கு. அலைபாயிற மனதை வந்து ஒன்றை நோக்கி கவனம் செலுத்தும் போது அது தியானம். அது ஒரு ஆன்மீகமான வழிமுறை. அது கடவுளை நம் முன் வச்சு தான் தியானம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எதை வச்சு வேணாலும் தியானம் செய்ய முடியும். அப்போ அதை போல் நம்ம தினசரி கடமைகளில் நம்ம இந்த காணொலியை கேட்கும்போது, உருவாக்கும்போது நம்மளோட கவனத்தை முழுமையாக அதற்கு தந்தால் அதுவும் ஒரு விதத்தில் தியானம்தான். ஏன் அதை நம்ம எல்லா செயலுக்கும் செஞ்சோம்னா அது எல்லாமே ஆன்மீக செயல்பாடாக மாறிடும். அப்போது இப்போ அதுதான் வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழிமுறையாக இருக்கும். இப்போ அதன் அடிப்படையில் நம்ம தியானத்தை அனுதினமும் கை கொள்ள முடியும், அதை கடைப்பிடிக்க முடியும். தவம்ங்கிறது இன்னும் ஒரு கூர்மையான தியானம்னு செய்யலாம் சொல்லலாம். ஒரு தியானத்தை வந்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்கிறோம் அப்படின்னா, தவம்ங்கிறது நீண்ட காலம் செய்வோம். இந்த விபாசனா பயிற்சி வகுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் வகுப்புகள் இருக்குது, மூணு நாட்கள் வகுப்புகள் இருக்குது, மூன்று மாத வகுப்புகளும் கூட இருக்குது. ஒரு முறை ஜோசப் கேம்பல்ங்கிற ஒரு தேரவாத அறிஞர், அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர், இந்தியாவில் வந்து விபாசன தியானம் கற்றுக்கொண்டார். இப்போ அவரோட தீபாமான்னு ஒருத்தங்க வயது முதிர்ந்த ஒரு சாதகி, அவங்க ரொம்ப அருமையான பெண்மணி. அவரோட பற்றின கதையெல்லாம் கேட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஒரு தியானத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அது நம்ம நான் சொல்கிற மாதிரி ரெண்டு மூணு நாள்னால் சும்மா ரெண்டு மணி நேரம் உட்காரது கிடையாது. நாள் முழுக்க கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே செய்வாங்க, தியானத்தில் ஈடுபடுவாங்க. அப்போது அது முடிஞ்ச போது அவன் தீபாமா சொன்னாங்களாமா அவர்கிட்ட, நீ இன்னும் நீண்ட நேரம் தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. அது அந்த பன்னெண்டு மணி நேரம் ஒரு ரெண்டு மூணு நாள் செய்கிறது கூட அவங்களுக்கு பத்தலை, இன்னும் ஆழமாக ஈடுபடணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதுதான் கிட்டத்தட்ட தவம்னு சொல்லலாம். நாம் படிச்சிருப்போம், விஸ்வாமித்திரர் இது போன்ற ரிஷிகள்லாம் தவம் செய்யும்போது மேனகை, ரம்பை போன்ற இந்திரலோகத்து பெண்கள் வந்து அவங்கள மயக்கி அவங்களுடைய கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பாங்கன்ட்டு. உண்மையிலே கவனித்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அதை தான் நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் யாராக இருக்கோமோ அப்படியே இருப்பது தான் உண்மையில் தவம். நம்முடைய இயல்பிலிருந்து நம்ம மாறும்போது நம்ம தவம் செய்வதை கைவிடுறோன்னு பொருள்.
பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பல விதங்களில் பல விதமான ரம்பை மேனகைகளை அனுப்பி நம்ம கவனத்தை கவர்ந்துக்கிட்டே இருக்குது. சினிமா, டிவி, கிரிக்கெட்டு, போர், தண்ணி பிரச்சனை, வாடகை பிரச்சனை, கிரெடிட் கார்டு பில்லு, இணையம், இவையெல்லாம் வெவ்வேறு ரூபங்களில் நம்ம கவனத்தை திசை திருப்பி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வதிலிருந்து நம்ம மாற்றி அமைக்கின்றன. அதெல்லாம் கவனித்து நாம் நம் நாம நாம் விரும்பும் வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுவே தவம் தான். இது காடு மலைக்கு தான் போய் ஒருத்தர் தவம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையில் நம்ம காடு மலைக்கு போய் தவம் செய்கிறத காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில் தவமும் தியானமும் செய்வது எளிது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், கலிகாலத்தில் தான் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மிகவும் எளிதுன்னு சொல்லுவார். ஏன்னா கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை கொஞ்சம் ஒரு ஒப்பிட்டு நோக்கில் எளிதாக இருந்தது. இன்றைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது. அப்போ அந்த சிக்கலான வாழ்க்கையில் நம்ம அவ்வப்போது கடவுளை நினச்சிக்கிட்டா, ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபாடு கொண்டாலே போதும், அதுவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவார். உண்மையில் அதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா சரிதான். நம்ம எவ்வளோ விஷயங்களை பற்றி யோசிக்கிறோம். என்னைக்கு எப்போவெல்லாம் நம்ம ஆன்மீகம் குறித்து யோசிச்சிருக்கோம்? அந்த நினைவு வந்தாலே பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஆன்மீகம்ங்கும்போது நான் திருப்பியும் ஒரு கோவில், சாமி அப்படின்லாம் சொல்லலை. ஒரு வாழ்க்கையை நன்றாக வாழணும், நிறைவாக வாழணுங்கிற எண்ணமே ஒரு ஆன்மீகமான எண்ணம் தான். அப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு எவ்வளோ பேருக்கு இருக்குது? உண்மையில் அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறவங்க தான் என்னோடய சேனலை பார்ப்பீங்க, என்னோடய காணொலிகளை பார்ப்பீங்க. இப்போ அதுதான் ஆன்மீகம். இதை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு பல விதங்களில் நிம்மதியும் நிறைவும் கிடை தரும். அதுவே ஒரு ஆன்மீகமான உணர்வு தான். அதை தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாலே நம் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அந்த சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். ஸோ என்னளவில் ஆன்மீகம்ங்கிறது மிகவும் எளியது. லௌகீகம்தான் சிக்கலானது. அதுதான் நம் பல குழப்பங்களை உருவாக்கும். நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் இன்னொரு மனிதரை புரிந்து கொள்ள முடியாது, வாழ்க்கையை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அதையெல்லாம் கைவிட்டுட்டு நம்மை நாம் அறிந்து கொண்ட முயன்றால் நம்மை பற்றின புரிதல் நமக்கு கிடைக்கும். அந்த புரிதல்களை வச்சு நம்ம வாழ்க்கையை இன்னும் நன்றாக வாழ முடியும். ஆன்மீகம் என்பது அவ்வளவுதான். அதை எப்படி மேற்கொள்கிறோங்கிறது தனி மனிதராக நாம் எடுக்க வேண்டிய முடிவு. நம்முடைய வாழ்க்கை இப்படி நாம் எடுக்கும் முடிவுகள், எடுக்க மறுக்கும் முடிவுகளின் அடிப்படையிலால் ஆனது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.